TNPSC போட்டித் தேர்வு தயாரிக்கும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பொது தமிழில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ற டாபிக் கீழே வரக்கூடிய கல்யாண்ஜி அவர்களை பற்றி பார்ப்போம். தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் புது கவிஞர்கள் டாபிக் வரும். அந்த டாப்பிக்கில் ஒருத்தர் தான் கல்யாண்ஜி. கல்யாண்ஜியை பற்றி பார்த்தோம்னா கல்யாண்ஜியோட இயற்பெயர் வந்து சி. கல்யாண சுந்தரம். அவரோட சிறுகதைகள் வந்து வண்ணதாசன் அப்படின்ற பேர்லேயும் கவிதைகளை வந்து கல்யாண்ஜி அப்படின்ற நேம்லேயும் எழுதிட்டுருக்காரு. இவர் தான் கல்யாண்ஜி. பிக்சரில் இருக்கிறவர் தான் கல்யாண்ஜி. இவரோட பிறந்த ஊர் எதுன்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி மாவட்டம். இவரோட தந்தை வந்து தி.க. சிவசங்கரன். இவரும் வந்து ஒரு இலக்கியவாதி. ஸோ இவர் கல்யாண்ஜி வந்து இயற்பெயரில் எந்த ஒரு நூலையும் எழுதுறது கிடையாது. எழுதுனது எல்லாமே சிறுகதைகள் வந்து வண்ணதாசனும் கவிதைகள் வந்து கல்யாண்ஜி அப்படின்ற நேமில் எழுதிட்டுருக்காரு. எந்த இடத்துலையும் இயற்பெயரை அவர் மென்ஷன் பண்ணுறது கிடையாது. தீபம் எனும் இதழில் தான் இவர் முதன் முதலாக எழுத தொடங்கியிருக்காரு. இவரோட ஒரு சிறு இசை அப்படின்ற சிறுகதை நூலுக்காக இந்திய அரசின் 2016ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக தான் வாங்கியிருக்காரு, 2 வீக்ஸ்க்கு முன்னாடி. இவரோட தந்தை தி.க. சிவசங்கரன், இவரும் வந்து 2000 ஆண்டில் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. ஸோ தந்தை மகன் ஆகிய இருவரும் சாகித்ய அகாடமி வாங்கின முதல் ரெண்டு பேருமே சேர்ந்து வாங்கின முதன் முதல்ல இவங்க தான். ஸோ தி.க.சி மற்றும் வண்ணதாசன் இவங்க ரெண்டு பேரும் தான் முதன் முதலாக தந்தை மகன் ஆகிய இருவருமே சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க. இவரோட சிறுகதை தொகுப்புகள், வண்ணதாசன் அவர்களின் சிறுகதை தொகுப்புகள் என்னென்னு பார்த்தோம்னா கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், சமவெளி, பெயர் தெரியாமல் ஒரு பறவை, மனுஷா மனுஷா, கனிவு, நடுகை, உயர பறத்தல், கிருஷ்ணன் வைத்த வீடு, ஒளியிலே தெரிவது. இந்த ஒளியிலே தெரிவது அப்படின்ற நூல் வந்து உயிர்மை சுஜாதா அறக்கட்டளை இணைந்து வழங்கிய 2011ஆம் ஆண்டில் சிறந்த சிறுகதைக்கான சுஜாதா விருதை பெற்றிருக்கு. சில இறகுகள் சில பறவைகள், இது அடுத்த சிறுகதை நூல். கடைசியில் ஒரு சிறு இசை, இதுதான் வந்து 2016ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. கட்டுரைகள், இவர் எதான கட்டுரை எதுன்னு பார்த்தோம்னா அகமும் புறமும். கடிதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வண்ணதாசன் கடிதங்கள் அப்படின்ற ஒரு தொகுப்பு இருக்குது. என்னென்ன புனிதங்கள் எழுதியிருக்காருன்னு பார்த்தோம்னா சின்ன முதல் சின்ன வரை அப்படின்ற புனிதம் எழுதியிருக்காரு.
கவிதை தொகுப்புகள் என்னென்னு பார்த்தோம்னா புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு. கவிதை தொகுப்புகள் எதுன்னு பார்த்தோம்னா புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு. இவர் வந்து பாரத ஸ்டேட் வங்கியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஒருத்தராக தான் இருக்கார். இவர் வாங்கிய விருதுகள் எதுன்னு பார்த்தோம்னா கலைமாமணி விருது, அப்புறம் 2016ஆம் ஆண்டில் வாங்கிய சாகித்ய அகாடமி விருது. முன்ன சொன்ன சிறுகதை தொகுப்பு என்னென்னு மறுபடியும் ஒரு டைம் பார்த்துருவோம். சிறுகதை தொகுப்புகள்: கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், சமவெளி, பெயர் தெரியாமல் ஒரு பறவை, மனுஷா மனுஷா, கனிவு, நடுகை, உயரப்பறத்தல், கிருஷ்ணன் வைத்த வீடு, ஒளியிலே தெரிவது, உயிர்மை, சில இறகுகள் சில பறவைகள், ஒரு சிறு இசை. கட்டுரை பார்த்தோம்னா அகமும் புறமும். கடிதங்கள்னு பார்த்தோம்னா வண்ணதாசன் கடிதங்கள். புதினங்கள் எதுன்னு பார்த்தோம்னா சின்ன முதல் சின்ன வரை. கவிதை தொகுப்பு பார்த்தோம்னா புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு. இவ்வளோதான் இவர் எழுதின நூல்கள். எங்களோட தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். TNPSC பாடத்தில் உள்ள வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்கள் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றி, வணக்கம்.